சென்னை ஸ்பீட் நியூஸ் சென்னையில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவையின் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவையின் தலைமையில் மாநிலம் முழுவதும் உள்ள வணிகர்கள் ஒன்று கூடி அந்நிய ஆதிக்கத்தை ஒழித்து உள்நாட்டு வணிகத்தை உயர்த்திட இந்த கோஷத்துடன் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் எழும்பூரில் உள்ள ராஜரத்தினம் ஸ்டேடியத்தில் நடைபெற்றது மாநில தலைவர் டைமண்ட் ராஜா வெள்ளையன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஆயிரக்கணக்கான வணிகர்கள் கலந்து கொண்டு தங்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஒரு பகுதியாக சுதேசி கொள்கையை பின்பற்றுவோம் இந்தியனாக இருப்போம் இந்திய பொருட்களையே வாங்குவோம் என்ற முழக்கத்துடன் வணிகர்கள் உறுதிமொழி எடுத்தனர் பின்னர் இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய டைமண்ட் ராஜா கூறுகையில் சிறு குறு வணிகர்களின் வாழ்வாதாரத்தை நசுக்கும் அந்நிய ஆன்லைன் நிறுவனங்கள் ஆகியவற்றை தடை செய்ய வேண்டும் சாலையோர வியாபாரிகள் பாதுகாப்பாக வியாபாரம் செய்யும் சூழ்நிலை உருவாக்க வேண்டும் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பைகள் உற்பத்தி மற்றும் விற்பனைக்கு முழு தடை அமல்படுத்த வேண்டும் கோவில் நிலங்களில் உள்ள உண்மையான வணிகர்களுக்கு பட்டா வழங்கி உரிமை அளிக்க வேண்டும் வணிகர்களிடம் மாமூல் கேட்டு மிரட்டும் ரவுடிகளை குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்ய வேண்டும் பெப்சி கோலா குர்குரை லேஸ் கே சி போன்ற வெளிநாட்டு நிறுவனங்களை தடை செய்ய வேண்டும் என தெரிவித்தார் காப்போம் வாங்குவோம் அந்நிய பொருள ஏகபோக சக்திகளை விரட்டி அடிப்போம் என்று இந்த நேரத்திலே ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக உறுதிமொழி ஏற்றுக்கொண்டோம் அதே போன்று இந்த கோலா பெப்சி குட்குரை அதே போன்று எப்படி ஒரு வால்மார்ட் டிமார்ட் போன்று இந்த ஆன்லைன் வர்த்தகமான பிளிகிட்டு இன்ஸ்டாமா இவர்களை அடியோடு விரட்டி அடிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் தமிழ்நாடு மாளிகை சங்க பேரவை சார்பாக உறுதி கொண்டிருக்கிறோம் இந்த ஆர்ப்பாட்டம் என்பது ஒரு ஒரு முன்னோட்டம் தான் இனி வரும் காலகட்டத்திலே நிச்சயமாக ஆர்ப்பாட்டமாக இல்லாமல் ஒரு முற்றுகை போராட்டமாகவோ எங்களது மறைந்த துணை கூறியது போல சிறை நிரப்பும் போராட்டமாகத்தான் இது இருக்கும் என்று இந்த நேரத்தில் கூறிக்கொள்கின்றோம் இதெல்லாம் சாப்பிட்டா அறிவியல் பூர்வமாக இவங்களுக்கு கேன்சர் வருது ஆண்மைத்தன்மை குறையுது என்று இந்த மருத்துவர்கள் கூறியிருக்காங்க இதை இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் முன்பு எங்களது மறைந்த சுதேசம் கூறியிருந்தார்கள் இப்போது வந்து ஒரு தொண்ணூறு சதவிகிதம் இன்று அடியோடு ஒழிக்கப்பட்டது அதே போன்று இந்த இந்த உள்நாட்டு பானங்கள் இன்று சிறப்பாக இருக்கிறது என்றால் அது தமிழ்நாடு வணிக சங்க பேரவை அது எங்க வந்து ஐயா சுதேஷ் நாயர் அவர்கள் எடுத்த போராட்டம் தான் தான் நாங்கள் இப்போது கையில் எடுத்துக்கொண்டு வணிகர்களும் விற்கக்கூடாது அதே போன்று கூகுள் பே ஜிபே இதை அத்தனை வணிகர்களும் புறக்கணிக்க வேண்டும் ஒவ்வொரு கடையிலும் நாங்கள் இதை புறக்கணிக்கணும் அங்க வந்து அவங்க போட மாட்டணும் அதே போன்று இன்று போதை கலாச்சாரம் ஆ அந்த இளைஞர்கள் இந்த போதையால் சீக்கிரமா அவங்க மடிந்து போறாங்க மாமூல் களத்தை திருப்பி தலைவிறுத்து ஆடுது அவர்களை குண்ட சட்டத்தில் அடைக்க வேண்டும் அதே போல இன்று இந்த கேரி பேக் வந்து விற்க கூடாது என்று அரசாங்கம் சொல்றாங்க எந்த வணிகர்களும் விற்கணும்னு அவசியம் கிடையாதுங்க ஆனா அது எங்க உற்பத்தி எங்க இருந்து வருதுன்னு அதிகாரிகளுக்கும் ஆட்சியாளர்களுக்கும் தெரியாம இருக்கு அங்க முதல் நிறுத்துங்க நாங்க நிறுத்துறோம் இன்னைக்கு முப்பது ரூபா நாற்பது ரூபா ஒரு சாமானிய ஒரு பால் வாங்க முடியாதுங்க ஆனா அந்த பைய ஐந்து ரூபாய்க்கு மக்களிடம் கிடைக்கும்படி அரசாங்கம் செஞ்சா யாரும் கேரி பேக் பக்கம் போக மாட்டாங்க மஞ்சப்பை தூக்குறதுக்கு மக்களா இருக்கட்டும் வணிகர்களா இருக்கட்டும் யாரா தூக்குறதுக்கு கூச்சப்பட்டதே கிடையாதுங்க அதே போன்று இந்த கோயில் நிலங்கள் இந்த கோயில் நிலம் காலநாளமா கோயில் நிலத்தை கடை வச்சிருக்காங்க ஆயிரம் ரூபாய் இருந்த வாடகை நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் பதினஞ்சாயிரம் ரூபாய் அந்நியாய கொள்ள அடிக்கிறாங்க அவர்களை அந்த நாங்க சொல்றதால தெரியுமாங்க இந்த கலைஞர் ஒரு திட்டம் கொண்டு வந்தாங்க சத்தம் கொண்டு வந்தாங்க கலைஞர் அந்த திட்டத்தை நீங்க கொண்டு தான் சொல்றோம் நாங்க உங்களை ஒண்ணும் இந்த வரிய அதெல்லாம் சொல்லவே இல்லைங்க அதே போட்டு கோயில் இடங்கள்ல முறையா இருபத்தி ஆண்டுகளாக ஆண்டு காலம் முறையா இருக்கிறாங்க பாத்தீங்களா அவர்களுக்கு அந்த இடத்தை அவர்களுக்கு உரிமை பெற்று தர வேண்டும் என்று இந்த நேரத்திலே கூறிக்கொள்கிறேன் மாவட்ட தலைவர்